மதிய உணவு இது வந்து காய்கறி, கொஞ்சம் சாதம், கூட சிக்கன். முதல்ல வந்து காய்கறி தான் சாப்பிடணும். ஏன்னா முதல்ல வந்து உணவு குடலுக்குள்ளே போகிறது வந்து ஃபைபர் அதிகம் உள்ள உணவு தான் போகணும். இது வந்து ஒரு கோட்டிங் மாதிரி ஃபார்ம் ஆகி அடுத்து போகிற குளுக்கோஸ் எனர்ஜியை வந்து ரொம்ப அப்சர்வ் பண்ணாது. இப்போ ரைஸ் வந்து லாஸ்ட்டில் தான் நான் சாப்பிடுவேன். ரெண்டாவது சிக்கன் சாப்பிடுவேன். ரைஸ் லாஸ்ட்டில் தான் கொஞ்சம் அந்த கிரேவியை வச்சுட்டு லைட்டாக சாப்பிடுவேன். ஆனால் இங்கே பாருங்க, சிக்கன் இருக்குது, காய்கறி நிறைய இருக்குது, ஈக்குவலாக எடுத்திருக்கேன். பொரியல் எவ்வளவோ அந்த அளவு தான் சாதம். ஸோ நீங்கள் எப்படி சாப்பிட்டாலும் இந்த மாதிரி உணவை சாப்பிட்டீங்கன்னா டயபெட்டிஸ் வந்து உங்களுக்கு ரிவர்ஸ் ஆகிறது 100% வாய்ப்பு இருக்குது. முதல் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நீங்கள் காலை சாப்பாடாக இருக்கட்டும், மத்தியான சாப்பாடாக இருக்கட்டும், நைட்டாக இருக்கட்டும், காலை எழுந்த உடனே காய்கறி கொஞ்சம் சாப்பிடணும். அதே மாதிரி மத்தியானம், நைட்டு 3 வேளையும் ஏதோ ஒரு வெஜிடபிள் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மற்ற சாப்பாடு எடுங்க. அப்படி சாப்பாடு எடுத்திங்கன்னா 100% கொஞ்சம் ஓரளவு பாடி ஹெல்த்தாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் இது கூட நான் எக்ஸசைஸும் பண்ணிகிட்ருக்கேன். அந்த எக்ஸசைஸும் அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன்.